பட் எந்த வழக்குக்கு இவர் ஐடியா கொடுத்தாரு, அது எத்தனை பர்சன்டேஜ் உண்மைங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. போலீஸ் சொல்கிறது தான் நம்ம சொல்கிறோம். போலீஸ் எத்தனை பர்சன்டேஜ் அன்னப்பறவை மாரி தான் நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. பட் இதுதான் real factual of who is Nagendran.
சரி, எனக்கு என்னன்னா நாகேந்திரனை தாண்டி இப்போ அவங்களோட பையனோட பேரும் வந்து அடிபடுது இல்ல, ஸோ அவரோட பையன்றது எப்படி இதுக்குள்ள வந்தாரு?
Ashwathaman ரெண்டாவது அக்யூஸ்டு. எனக்கு வருத்தமும் கூட அதில் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வாழ்க்கை ஒரு மாதிரி திசை மாறிட்டு நம்ம ஒரு பாக்ஸராக போகணும்னு ஆசைப்பட்டோம், பார்த்தா நம்ம ஜெயிலராக உள்ளே வந்து உட்காந்துட்டோம். ஜெயிலர்னா அதிகாரி அல்ல, பிரிஸ்னராக. நம்ம பையன்லாம் அந்த மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்றதுல அவரும் தெளிவாக இருந்திருக்கணும். அவரோட பேட்டி கூட பார்த்தேன், யார் நாகேந்திரனோட பே பையன் அஸ்வத்தாமன் பேட்டி பார்த்தேன். ஆள் ரொம்ப ஜெய்ஜாண்டிக்கான உருவம், பார்த்தீங்களா? ஜெய்ஜாண்டிக்கான உருவம், நல்ல இங்கிலீஷு, மணிப்பூரில் வடக்க மழை மாநிலத்தில் படிச்சிருக்காரு. அவங்க அப்பாவை நிறைய பேர் பார்க்க வந்தாங்க. என்னப்பா அப்பா என்னப்பா அவ்வளோ பேர் இப்போ பார்க்க வர்றாங்க? இல்லை நைனா, இவங்கெல்லாம் வந்து நான் என்ன இதா அது தேசத்துக்கு போராடிட்டு வர்றேன், நானே அக்யூஸ் தான் நைனா, இதெல்லாம் இந்த கூட்டத்தையெல்லாம் நம்பாத நீ அப்படின்னு சொல்லுவார் அப்பான்னு. ஆனால் நம்மளும் அதே இடத்துக்கு போய் அவர் நிற்கிறது வந்து வேதனைக்குரிய விஷயம் தானே. ஒருத்தவங்க தப்பு புரிஞ்சுதுன்னா அதோட அடுத்த ஜெனரேஷன் ஸ்கிப் ஆகலை.